வணக்கம் நேயர்களே, MAYILOSAI யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். என்னடா இந்த வாரம் வந்து புதுசாக வந்து எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லைன்னு வந்திருக்கேன்னு பார்த்தீங்களா? பேக்ரவுண்ட்லாம் இல்லாமல் வரல, ஒரு பேக்ரவுண்டோட தான் வந்திருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சூர்யா அவருடைய பிறந்த நாள் விழா வந்து சூர்யா ரசிகர் மன்றத்தினுடைய திருநெல்வேலி மாவட்ட தலைவர் திரு கார்த்திக் அவர்கள் வந்து நம்மளோட இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கொஸ்டின்ஸ் கேட்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். எல்லா நடிகர்களுக்கும் வந்து பிறந்தநாள் வருது, இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட சில நடிகர்களுக்கு மட்டும் வந்து வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுறாங்க பிறந்தநாள் விழாக்களை. அதுலேயும் கூட சூர்யா ரசிகர் மன்றத்தை பொறுத்தளவு ரொம்பவே தனிப்பட்ட சிறப்புமிக்க செயல்களை வந்து செய்கிறாங்க. சூர்யா அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து பல நலத்திட்ட உதவிகள் செஞ்சுட்டு வந்தாலும், கல்வி உதவி தொகைகள் கொடுத்தாலும், agaram foundation அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன் மூலமாக கல்வி சம்மந்தப்பட்ட நிதி உதவிகளை வழங்கி வந்தாலும் கூட, இந்த நற்பணி மன்றங்கள் மூலமாக வந்து பல உதவிகள் செஞ்சுட்டு வராங்க. அது என்னென்ன உதவிகள், சூர்யா அவர்களை பற்றிய ஒரு சில கருத்துக்கள், நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய டவுட்டுகள், இது எல்லாத்தையும் வந்து அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ. Super super.
ரொம்பவே ஒரு ஹாப்பியான நாள் வந்து நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நாள் வந்துருச்சு.
கண்டிப்பா.
என்னென்ன பிளான் வச்சுருக்கீங்க? முதல்ல இந்த வருடத்திற்கான பிளானை முதல்ல சொல்லுங்கள்.
இந்த வருடம் பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொரோனானால பாதிக்கப்பட்ட ஏரியா மக்களுக்காக அந்த க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஏரியால வந்து அவங்களுக்கு கண்டிப்பா சேஃப்டி முக்கியம். இப்போ அவங்களுக்கு நம்ம கபசுர குடிநீர் அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் வந்து பார்த்து அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஃபஸ்ட்டு பிளான் வச்சுருக்கோம். அண்ட் then ஒரு சில ஹோம், நிறைய ஹோமில் பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளைங்க இல்லை, அவங்க வந்து சாப்பாடு இப்போ எடுக்கிறது இல்லை. அவங்க நம்ம வெளியே இருந்து சமைச்சிட்டு வந்தாலும் அதனால் இப்போ அவங்களுக்கே நம்ம அவங்க ஒரு வேளை சாப்பாடுக்கு என்ன ஆகுமோ அதை கொடுத்து நம்ம பண்ணுறோம். இதே மாதிரி ஒரு சில ஐடியாக்கள் போயிட்டுருக்கு.
அப்போ வந்து ஒரு எளிமையான முறையில் வந்து இந்த வருஷம் கொண்டாட போகிறீங்க. வருஷம் வருஷம் எளிமையாக இருந்தாலும் கூட கொஞ்சம் எளிமையாக கொண்டாடலாம் அப்படின்ற பிளானில் இருக்கீங்கன்றது தெரியுது. சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்மெட் விழிப்புணர்வு வந்து திருநெல்வேலி மாநகர காவல்துறையினருடன் இணைந்து வந்து நீங்கள் செஞ்சுருந்தீங்க. அது வந்து பெரும்பாலான பொதுமக்களிடையே வந்து பாராட்டையும் பெற்றது. அந்த ஒரு யோசனை உங்களுக்கு முதல்ல எப்படி வந்தது? சூர்யா ரசிகர் மன்றம் திருநெல்வேலி சார்பில் வந்து இந்த ஒரு விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தணும் அப்படின்றது வந்து உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
அது என்னென்னா, நம்ம மன்றத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து ஒரு சின்ன ஒரு விபத்தில் செஞ்சுருந்தார். அது மேக்ஸிமம் வந்து அவங்க ஹெல்மெட் இல்லாதனால கொஞ்சம் இன்ஜுரி இருந்துச்சு. அந்த இதை நாங்கள் பிளான் பண்ணோம். இந்த வருஷம் நம்ம ரெகுலராக ஒரு நற்பணி பண்ணிகிட்ருக்கோம். இந்த வருஷம் நம்ம ஏன் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணக்கூடாது, ஃப்ளெக்ஸ் பேனர் எதுக்கு வைக்கணும், அதுக்குள்ளே காசை எடுத்து நம்ம நற்பணி பண்ணலாமே அப்படின்னு நினச்சி எங்களால் முடிஞ்ச ஹெல்மெட் வந்து நம்ம வழங்கினோம். அதுக்கு எங்கள் திருநெல்வேலி டிசி திரு சரவணன் சார் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க நிறைய இடத்துல நீ போய் பாருங்கள், அப்படி அப்ரோச் பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்க மூலமாக நாங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் கொரோனா டைம்லேயும் நிறைய ஹெல்ப் அவரால் பண்ண முடிஞ்சிருச்சு.
நான் பார்த்தீங்கன்னா எல்லா நடிகர்களுடைய பிறந்த நாளையும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஒரு சில நடிகர்களுடைய பிறந்தநாள் விழாவில் நாங்களும் பங்கேற்றிருக்கோம். சூர்யா அவர்களுடைய பிறந்தநாள் விழா மட்டும் ஒரு சமுதாய சேவைகரமாக வந்து கொண்டாடப்படுறதை வந்து நாங்கள் கண்கூட பார்த்துருக்கோம். பல விஷயங்களை வந்து கேட்டும் தெரிஞ்சிருக்கோம். ஏன்னா சூர்யா அவர்களுடைய குணம் பற்றிய விவரம் வந்து தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவங்க வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க மறைமுகமாக அவங்க குடும்பத்தினரோட சேர்ந்து பண்ணாலும் கூட ஒரு சில விஷயங்களை பூட்டி வைக்க முடியாதுல்ல, அது வெளியே வந்து தான் தீரும் அப்படின்ற வகையில் வந்து பல விஷயங்கள் சூர்யா பற்றிய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரியும்.
ம்.
அதில் வந்து குறிப்பிடத்தகுந்த விஷயம் வந்து என்ன இது கவர்ந்தது அப்படின்னு வந்து நீங்கள் எதை சொல்லுவீங்க?
என்னை கவர்ந்தது அப்படின்னா, நான் ஒரு சில விஷயங்கள ஸ்கூல் படிக்கிற காலத்தில வந்து நிறைய விஷயம் சிலவங்க வந்து எனக்கு இந்த ஃபவுண்டேஷன்லேருந்து குடுக்குறாங்க, அப்படி குடுக்குறாங்க அப்படின்னு நானே கேள்விப்பட்டுருக்கேன். எனக்கு அதோட அரும அப்போ தெரியல. அப்புறம் படிச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு சிலரோட இது தெரிஞ்சுது. அப்போ சூர்யா பற்றி ஒரு நிகழ்வு வந்தது. அப்போ வந்து agaram foundation ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்தது. நான் நினச்சேன் ஒரு சில பேரை வந்து படிக்க வைப்பாங்க. ஆனா பார்த்தா அதில மக்கள் நிறைய பேரை வந்து படிக்க வச்சுருக்காங்க. இன்னும் படிச்சுட்டு இருக்காங்க. அதனால் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு அண்ணனிடம் பிடிச்சதே இந்த ஒரு விஷயம், படிக்க வச்சது. ஏன்னா அவங்களுக்கு படிப்பு போதுமே, நாளைக்கு அவங்களுக்கு அது கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்களே அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்துக்குவாங்க. அதாவது வந்து தலைவனை உருவாக்குவனே வந்து உண்மையான தலைவன் அப்படின்ற வாக்குக்கு வந்து அவங்க வந்து ஒரு கரெக்டான ஒரு நபராக இருப்பாருன்றதை நாங்கள் நம்புகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய திருநெல்வேலி மாவட்ட சூர்யா நற்பணி மன்றத்தோட தலைவராக நீங்கள் இருக்கீங்க. இந்த ஒரு பொறுப்பு கிடைக்கும் பொழுது வந்து சூர்யா அவர்களை வந்து டைரெக்டாக மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படின்னும் போது அவங்கள டைரெக்டாக பார்க்கும் பொழுது எந்த ஒரு விஷயங்கள் நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்க முதல் தடவையா?
எடுத்த உடனேயே ஒருத்தரை சந்திக்கும்போது ஒன்றும் பேச முடியாது. கையெல்லாம் படபட அப்படின்னும். நம்ம அண்ணன் பக்கத்துல இருந்து நம்ம கை கொடுக்கும்போது எனக்கு அந்த டைம் என்ன பேசணும்னு தெரியல. ஒன்று ஒன்று நான் ஒரு அடிப்படை தொண்டராக தான் ஃபஸ்ட்டு மன்றத்தில் இணைஞ்சி, அப்புறம் பாளை ஒன்றியம் அதுக்குள்ளே வந்து, அப்புறம் மாநகரம் அப்படி வந்து, அப்புறம் இப்போது மாவட்ட தலைவராக இருக்கேன். இவ்வளோ நாள் ட்ராவல் வந்து என்னென்னா, எங்களுக்கு பிடிச்சதே நற்பணி செய்யணும் ஏதாவது. அதுக்காக தான் நம்ம சூர்யா நற்பணி மன்றத்தில் இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போவும் இல்லை, இன்னும் பிளான் பண்ணுவோம், ரெகுலராக பண்ணிகிட்டே இருப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயங்கள் வந்து தமிழ்நாடு மக்களுக்கே வந்து சூர்யா அவர்கள்ட்ட வந்து கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து சூர்யா அவர்கள்ட்ட கேட்காட்டினாலும் அவர்களுடைய தம்பிகளாகிய உங்களிடம் கேட்கலான்னு நினைக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா காலகட்டமாகட்டும் அல்லது இந்த இடையில நடந்த பல நிகழ்வுகள் வந்து சூர்யா அவர்கள் நடித்த படத்திலிருந்து நடைபெற்றது, அதை வந்து ஒத்துப்போகுது.
ம். ம்.
ஸோ வந்து சூர்யா அவர்கள் வந்து காலத்தை கணித்த மேதை அப்படின்னு வந்து எல்லார் இடத்துலையும் வந்து ஒரு பீதி நிலவுது அப்படிதான் சொல்லணும். அண்ணன் இதை நினைச்சிட்டாங்களா ஐயையோ அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. அப்படின்னும் போது அந்த ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்கும்போது உங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு முதல்ல?
எங்களுக்கு ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்லப்போனால், அண்ணன் இது தெரிஞ்சு நடித்தாங்களான்னு எங்களுக்கு தெரியாது.
லைனா வரும்போது எங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஷாக்கா இருக்குது. அண்ணன் இப்படிலாம் அடிச்சிருக்காங்களே அப்படின்ட்டு. அவங்க மீம்ஸ் போடுறாங்க. அது அவங்களோட இது, அவங்க வியூஸ் ஏற்றணும் அப்படின்னு பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஆனால் நிகழ்வு வந்து நடக்குது, அது உண்மை. அது எங்களால் எப்படி எடுக்க முடியும் அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல, மக்களுக்கும் தெரியல. அவங்க மீம்ஸ் போடுறத போட்டுக்கிட்டே இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னா, இந்த இதெல்லாம் ஒரு வகையில் நம்ம ஏற்றுக்கொண்டாலும் பார்த்தீங்கன்னா, இந்த 90s kids கல்யாணம் அப்படின்ற ஒரு தரவு இருக்கு பாருங்க. அதை வந்து யாராலையுமே டிலைட் பண்ணவும் முடியாது, அப்டேட் பண்ணவும் முடியாது. அது அப்படியே தான் இருக்கும் அந்த தரவு. அப்படின்னும்போது இந்த சூர்யா அவர்கள் வந்து பழைய திரைப்படங்களில் நடித்த பொழுது வந்து தன்னோட காதலி வந்து விட்டு போகிற மாதிரியும், சூர்யா அவர்கள் வந்து லவ் ஃபெயிலியரில் இருக்கிற மாதிரியும், பாட்டு பாடுற மாதிரியும் உள்ள நிகழ்வுகள்லாம் அந்த 90s kids collect பண்ணி எடுத்து, இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து 90s கிட்ஸ்க்கு தான் நிகழும்.
ம். ம்.
அதனால் வந்து 90s kids யாருக்குமே வந்து கல்யாணம் ஆகாதுப்பா, அதை வந்து சூர்யா கணிச்சிட்டாப்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த 90s கிட்ஸை பார்த்தா பாவமா தெரியலையா?
எனக்கு ஒரு சின்ன கேள்வி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை, அந்த இதை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் பீதியாச்சா இல்லையா? அதனால தான் உங்கள்கிட்ட நான் அதை கேட்க. ஏன்னா வந்து
உங்களை மாதிரி ஆளுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகும், அதெல்லாம் கவலைப்படாதீங்க. அது எல்லாமே ஒரு திரைப்படம் தான். திரைப்படத்தில் வர்றது நடக்கும், ஆனால் எல்லாமே நடக்குங்கிறது சாத்தியமில்லை.
சாத்தியம் இல்லாத ஒன்று.
ஆனால் வந்து ஒரு திரைப்படத்தை திரைப்படமாக பாருங்கள்.
கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஒரு திரைப்படத்தை திரைப்படமாக பாருங்க அப்படின்றத வந்து ரசிகராகிய எனக்கும் சொல்லிட்டாங்க, உங்களுக்கும் சொல்லிட்டாங்க. ஸோ திரைப்படத்தை வந்து திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக என்ன கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூர்யா அவர்களுடைய தம்பி கார்த்திக் அவர் வந்து நடித்த படத்தை முதல் படத்திலேயே வந்து மாபெரும் வெற்றி கொடுத்தாங்க.
ம்.
அவங்களோட ரசிகர் மன்றத்தோட நீங்கள் எப்படி ஒரு இணக்கமாக செயல்பட்டுட்டு வரீங்க?
அதாவது எங்களுக்கு அவங்களும் அண்ணன் தான். கார்த்திக் அண்ணன் வந்து எங்களுக்கும் அண்ணன் தான். அவங்க கூட நாங்கள் இணைஞ்சி பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். கார்த்திக் அண்ணன் மன்றத்தை நான் உடையில் இந்த கஜா புயல் வந்துருச்சு. அப்போது நான் அண்ணன்ட்ட அவங்கள்ட்ட மன்றத்தில் உள்ளவங்கள்ட்ட நான் பேசிகிட்டு இருந்தோம் எல்லாரையும். நம்ம என்ன பண்ணலான்னா கஜா புயலுக்கு நம்ம இங்கேருந்து நம்ம அந்த சைடு போக முடியாதே அப்படின்ட்டு. அந்த பக்கம் ஒன்றும் இல்லை தம்பி, எங்களால் முடிஞ்ச நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க சைடில் கலெக்ட் பண்ணி அவங்க கேரளா சிஎம்கிட்ட கொண்டு ஒரு காசோலை அவங்களால முடிஞ்ச ஒரு காசோலை அவங்க கொடுத்தாங்க. அண்ட் எங்களால் முடிஞ்சது நாங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி நாங்கள் அந்த சைடு உள்ள எல்லா மக்களுக்கும் நாங்கள் பண்ணோம். நாங்கள் மட்டும் பண்ணலை, இந்தியாவில் உள்ள எல்லா சூர்யா ரசிகர்களும் பண்ணாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் சூர்யா அவர்கள் வந்து ரொம்பவே வந்து தைரியம் மிக்கவர் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். இருந்தாலும் கூட இந்த சமீபத்தில் நெட்ஃப்ளிக்ஸில் வெளியான படங்கள் அப்படின்னும் போது சூர்யா அவர்கள் தான் முதல் தடவையாக வந்து அமேசான் ப்ரைமில் வந்து வீடியோவை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஒரு தைரியம் அப்படின்றது வந்து யாருக்கும் வந்துடாது. எந்த ஒரு தயாரிப்பாளருக்கும் வந்து அவ்வளோ சீக்கிரமாக நம்ம நடித்த எடுத்த படத்தை வந்து முதலீடு பண்ண படத்தை வந்து வருமானமே இல்லாமல் நம்ம வெளியிட முடியுமா, லாபமே இல்லாமல் வெளியிட முடியுமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அந்த ஒரு நிகழ்வை பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து சூர்யா அவர்கள் வந்து வேற ஒரு இப்போ லெவலுக்கு போயிருப்பாங்க, நிச்சயமாக போயிருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த ஒரு நிகழ்வு எடுக்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுச்சு? இந்த முடிவு சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்களா? அல்லது வந்து இல்லை அண்ணன் கொஞ்சம் வெயிட் பண்ணி அண்ணி அவர்கள் நடித்த படத்தை வந்து கொஞ்சம் தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக கொண்டாடிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களா?
கண்டிப்பாக சிறப்பாக கொண்டாடியிருப்போம். இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, கொரோனா டைமில் யாருமே மேக்ஸிமம் தேட்டருக்கு போகல, மூவி பார்க்கல, எதுவுமே பண்ணலை. பார்த்த படத்தையே அரைச்ச மாதிரியே தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த டைமில் இப்படி ஒரு பூஸ்ட் கிடைக்கும்போது எல்லாருக்கும் கண்டிப்பாக ஒரு இது கிடைக்கும். எதிர்ப்புகள் இருக்க தான் செய்யும். என்ன நல்லது பண்ணாலும் கண்டிப்பாக எதிர்ப்பு வரதான் செய்யும். அந்த இடத்துல நம்ம வந்து யாரையும் வாங்கக்கூடாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பண்ணுறோம், அவ்வளோதான், சிம்பிள்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் பாணியில் சொல்லணும் அப்படின்னா உங்கள் அண்ணி அவர்களுடைய திரைப்படங்கள் வெளியே வரும்போது வந்து நிச்சயமாக வந்து அண்ணனுக்கு எவ்வளோ ஒரு ரீச் கொடுப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து அண்ணிக்கும் கொடுக்கணுன்ற நினப்பு உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி அவங்களோட பட ரிலீஸுக்கெல்லாம் வந்து நீங்கள் எந்தெந்த வகையில் வந்து முன்னின்று அந்த படத்தோட வெளியீடை வந்து சிறப்பு செய்வீங்க?
கண்டிப்பாக. நாங்கள் அந்நியர் படத்துக்கு நாங்கள் போயிருக்கோம், மரக்கன்று கொடுத்தோம். அண்டு ஒரு ஒரு பகலுக்கும் நாங்கள் சூர்யானாக்கு என்ன பண்ணுறோமோ அது அந்த அளவுக்கு என்ன முடியுமோ நாங்கள் கண்டிப்பாக பண்ணுறோம். அது இல்லாமல் ஒரு சமயம் என்னென்னா, எல்லா குழந்தைகளையும் கூப்பிட்டு போய் தேட்டரில் வச்சு நாங்கள் படம் பார்க்க வச்சோம். அது அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. தென் பசங்களுக்கு தான் மேக்ஸிமம் அண்ணியாரும் சரி அண்ணனும் சரி எல்லாம் இந்த மாதிரி படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மனசு கூலாக இருக்கட்டுமே அப்படின்னு கொண்டு பண்ணுவோம். இதே மாதிரி எங்களால் முடிஞ்ச பண்ணுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புதுசாக ஒரு இப்போ ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போகிற வயசில் இருக்கட்டும், இல்லை இப்போ பல பசங்க வந்து ஸ்கூல்லேயே படிக்கும்போதே வந்து சூர்யா அவர்களுடைய ஃபேனாக மாறிடுறாங்க. அவங்க வந்து வெறும் ஃபேனாகவே இருக்கிறாங்க. இல்லை நம்மளுக்கு அந்த ரசிகர் மன்றத்தை எப்படி அணுகணும் அப்படின்றது தெரில அப்படின்ற டவுட் வந்து பலருக்கு இருக்குது.
ம். ம்.
பலர் வந்து நிறையா பேர் வந்து பல நடிகர்களுக்கு வந்து ரசிகர்களாக இருந்தாலும் கூட ரசிகர் மன்றத்தில் வந்து இணைஞ்சுக்கிட மாட்டாங்க. அந்த ஒரு குறைபாடு வந்து எதனால் நிலவுது? இந்த சூர்யா ரசிகர் மன்றம் அப்படின்றத மட்டும் நான் ஏன் பண்ணி கேட்கல, எல்லா ரசிகர் மன்றத்துலையும் கேட்கேன். இந்த ஒரு இடத்த வந்து நம்ம எப்படி வந்து அணுகணும்? ஒரு ஆள்
எல்லோரும் அந்த திரைப்படம் அப்போ தான் கண்டிப்பாக தேட்டரில் நம்ம பார்க்குறாங்க. தென் நம்ம கொடுக்குற விளம்பரங்கள், ஃப்ளெக்ஸ் பேனர் எல்லாமே இருக்கும். அதில் நம்ம கான்டாக்ட் நம்பர் எல்லாமே போட்டிருக்கோம். மேக்ஸிமம் ஸ்கூல் படிக்கிற பசங்க படிக்கட்டும், நீங்கள் வந்து படிங்க.
படிங்க.
நம்மளுக்குன்னு ஒரு டைம் வரும். அண்ணனுக்கு நீங்கள் ரசிகராக இருங்க. அந்த செயல்படும் போது ஒரு டைம் உண்டு. அந்த டைம் வரும்போது நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்க, ரசிகர் மன்றத்தில் இணைங்க. இணைஞ்சு நீங்கள் எவ்வளோ உங்களால் முடிஞ்ச நற்பணி நீங்கள் பண்ணுங்கள் அண்ணன் பேரை சொல்லி. ஏன்னா இது பேரை நற்பணி பண்ணுறது வந்து அண்ணன் பேரை சொல்லி நீங்கள் தான் பண்ணுறீங்க. நற்பணி உங்களுக்கு தான் பேர்.
இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு திருநெல்வேலி மாவட்ட தலைவர் அப்படின்ற ஒரு பொறுப்பு கிடைச்சோன்னா வந்து நம்ம எந்த ஒரு மன்றத்தில் நம்மளுக்கு தலைவர் பொறுப்பு அப்படின்னு ஒன்று கிடைச்சாலும் வந்து நாம இந்த ஒரு நிகழ்வை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அப்படி வந்து சூர்யா அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வந்து நான் இந்த ஒரு நிகழ்ச்சியை செய்யணும், நான் என்னோட பதவி இருக்கிறதுக்குள்ளே இந்த நான் நிகழ்ச்சியை செய்யணும் அப்படின்றது வந்து நீங்கள் என்ன நிகழ்ச்சியை நினச்சிட்டு இருக்கீங்க?
இது வரைக்கும் எத்தனை மன்றங்கள் இருக்கோ அத்தனை மன்றத்துலேயும் எல்லோரும் ஒரு ஒரு நபரை படிக்க வைக்கணும். அதுதான் எங்களுடைய எய்ம். agaram foundation மூலமாக படிக்க வைக்கணும் இல்லை, அண்ணன் பேரை சொல்லி நாங்களும் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் எங்களுக்கு போயிட்டுருக்கு. இப்போதைக்கு அதோட முயற்சியாக ஒருத்தரை நாங்கள் படிக்க வச்சுருக்கோம். தென் ஃப்யூச்சர்ஸில் ஒருத்தராக பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க.
இப்போ இந்த ஒரு கேள்வி வந்து கண்டிப்பாக நிச்சயமாக வந்து வாலிப வயதில் உள்ள இளைஞர்கள் சார்பாக நான் கேட்குறேன். அண்ணன் வந்து சிக்ஸ் பேக்ஸ் இதெல்லாம் வந்து வச்சது வந்து படத்தில் பார்த்துருக்கோம். அதுதான் மேக்சிமம் மெம்பர் இது இளைஞர்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இருக்குது. ஏதாவது ஜிம்முக்கு ஒரு 2 நாள் பசங்க போயிட்டாங்கன்னா உங்கள் உடம்பை தயார் பண்ணுங்க, அதை தான் நம்ம இப்போ இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு அண்ணனோட ஸ்டேட்டஸாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கும்போது வந்து உங்களுக்கு எந்த ஒரு ஃபீலிங் இருக்குது? இப்போ நம்ம வந்து ஒரு ரசிகர் மன்றத்தில் இருக்கோம் அப்படின்னும் போதே வந்து ஏய் அண்ணனோட ஸ்டேட்டஸ்பா அப்படின்னு வந்து நம்ம நிச்சயமாக அதை ஸ்பேஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் எப்படி நடந்தது?
கண்டிப்பாக. நிகழ்வுனா அந்த படத்தை பார்த்தோன்னா நாங்களும் ஜிம்முக்கெலாம் போனோம்.
தொடர்ச்சியாக போக முடியாத காரணத்தினால போகல.
காரணத்தினால ஒரு சில பிரச்சனைகள்னால நாங்களும் ஜிம்லேருந்து விட்டுருக்கோம். தென் அண்ணன் சொல்கிறது என்னென்னா, உன் உடம்பு ரெடி பண்ணுங்கன்னா கண்டிப்பாக ரெடி பண்ணணும். ஹெல்த்தியாக தான் எல்லாமே இருக்கணும். தென் ரொம்ப முயற்சி பண்ணி உங்களோட இதை இது பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுக்கு ஒரு பலன் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் நடித்த படத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம், இந்த ஒரு சீனுக்காண்டியே நான் படத்தை வந்து ஒரு 30 வட்டத்துக்கு மேலே நான் பார்த்துருப்பேன்ப்பா அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு படத்தை முதல்ல சொல்லுவீங்க?
ஒரு படம்னா எல்லா படமும் நான் மேக்ஸிமம் அப்படி தான் நான் பார்க்குறது இல்லை.
அப்போ தப்பான கேள்வி கேட்டோம் போல இருக்கேன். இல்லை, இந்த ஒரு படம் என் மனசில் வந்து பதிஞ்சிருச்சு, லவ் ஃபெயிலியர் ஆகட்டும், இல்லை லவ் பண்ணுறதாகட்டும், இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட் ஆகட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல ஏதாவது ஒரு கேட்டகரியில் இந்த ஒரு படத்தை நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன் இன்னும் அப்படின்னா எந்த ஒரு படத்தை சொல்லுவீங்க?
அதாவது ஒரு படம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அண்ணன் நடிச்சிருக்க எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா, மொத முதல்ல ஸ்கூல் லைஃப்பில் பார்க்கும்போது மௌனம் பேசுதடி அந்த படம் இது வரைக்கும் சூர்யா ரசிகராக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அந்த படம் பார்த்தா கண்டிப்பாக பிடிக்காம இருக்காது. அந்த படம் ஒரு அதுலேருந்து தான் நான் ரசிகராக மாறினேன். முதல்ல சூர்யா அண்ணன் ரசிகருக்கு
ஓ, அப்படின்னும் போது முதல் படமே நீங்கள் பார்த்த படத்துலேருந்தே ரசிகராக மாறிட்டீங்க.
சூர்யா அண்ணன் ரசிகராக நாங்கள் வந்துட்டோம்.
ம்.
அடுத்து அவரோட முயற்சி லைனா nandha ஸ்ரீ எல்லாம் அவங்களோட பாடிஸ் எல்லாமே ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக நடிப்பு, ஒரே மாதிரி நடிக்காமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நடிக்கக்கூடியது அவர்கிட்ட இருந்துச்சு. அப்போ ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெண்களுக்கும் நிறைய பிடிச்சிருந்தாங்க. அப்புறம் காலேஜ் லைஃப் வரும்போது அங்கேருந்து ஏ மச்சான் எங்கே வச்சான் அப்படின்ட்டு அந்த சாங் எல்லாருக்கும் மெக்கானிக்கல் இன்ஜினியர்னு ஒரு காலர் தூக்கிப்பாங்க பேசிக்க.
ஆ.
நானும் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான்.
ஓஹோ, அப்போ பார்த்தா இவங்களே எடுத்திருக்காங்க.
மேபி இருக்கலாம். தென் அது அடுத்தடுத்த சீன் வரும்போது என்னென்னா, ஒரு ஒரு படங்களும் நம்மளுக்கு லைஃப்பில் ஒத்து போகிற மாதிரி சீன் இருக்குது. இருக்கிறத நம்ம ஏற்றுக்கிட வேண்டியதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா, நான் இந்த நீங்கள் ரசிகைகள் அப்படின்னு சொன்னோடனே இந்த ஒரு கேள்வி வந்து என் மனசில் டபால்னு குளிச்சுட்டு, ரசிகர்கள் மன்றம் அப்படின்றது வந்து ரசிகைகளும் சேர்ந்து தான் இருப்பாங்க.
ம். இருக்காங்க.
எத்தனை பேர் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்காங்க?
அதாவது நம்ம திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு கல்ச்சர் இருக்குது. பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அந்த இதுக்கு ஆனால் அவங்க ரசிகைகள் எல்லோரும் வந்து படம் பார்க்குறாங்க. நம்மள்ட்ட அப்ரோச் பண்ணுறாங்க, இப்படி நாங்கள் ரசிகர் மன்றம் வர்றோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் தெளிவான எங்களால் முயற்சியில் இப்படி வர முடியாது அப்படின்னு ஒரு சிலர் எங்களுக்கு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இருக்கட்டும், நீங்கள் ரசிகர்களாக இருங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், படம் பாருங்கள், உங்களால் முடிஞ்ச நற்பணியை நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்ட்டு நம்ம எஃப்எக்ஸ் ஸ்கூல் காலேஜில் வந்து ஒரு குரூப் வந்தாங்க. அவங்க வந்து அவங்க நான் குழந்தைங்களுக்காக நாங்கள் வந்து ஒரு ஃபுட்டு கொடுக்குறோம் அப்படின்னாங்க. ஓகே, நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். அப்புறம் மரக்கன்று கொடுத்தாங்க. அவங்க ஏரியாவில் ஒரு ஒரு தான் கொடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவோமே.
அவங்க வந்து நம்ம அப்படியே தொட்டும் தொடராம பட்டு பாரம்பரியம் மாதிரி வந்து அப்படியே தொடர்ந்து போயிட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேள்வி வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் கூட கேட்டுறலாம்னு நினச்சிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூர்யா அவர்கள் இந்த கெட்டப்பில் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா வந்து 3 இது சொல்கிறேன். அதில் வந்து எந்த கெட்டப் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது அண்ணன் நடித்தா இது வந்து அந்த படம் சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் போலீஸாக நடித்தா நல்லா இருக்குமா, விவசாயின்னு வச்சுக்கோங்க, விவசாயி மாதிரி நடித்தா நல்லா இருக்கா, அல்லது வந்து கல்லூரி வேடங்களில் நடித்தா நல்லா இருக்கா?
இப்போ ஒரு நடிகரை வந்து ஒரே சாயலில் பார்த்தா கண்டிப்பாக யாருக்கும் பிடிக்காது. போலீஸாக போகும்போது போலீஸாக இருக்கட்டும், விவசாயம் இருக்கும்போது விவசாயியாக இருக்கட்டும், ஒரு ஒரு கெட்டப் தேவை, அந்த டைம் தேவை, ட்ரெண்டிங் தேவை, எப்படி இருக்கோ அப்படி இருக்கட்டும். ட்ரெண்டிங் இல்லை, நம்ம ட்ரெண்டிங் உண்டாக்குவோமே.
சூர்யா அவர்கள் வந்து அதிகமாக கோவப்படுவாங்க அப்படின்றத வந்து வெளிப்படையாக ஒரு சிலர் சொல்லி நாங்கள் கேட்டிருக்கோம். அது உண்மையா?
உண்மைதான், எல்லாருக்கும் கோவம் வரதான் செய்யும். எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது.
சம்பவம் நடந்ததா? என்ன சம்பவம் அப்படி?
என்னென்னா, ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸ்க்கு முன்னால் நியூ இயருக்கு நாங்கள் சென்னையில் இருந்தோம். அப்போ அண்ணன் ஒரு ஆட் ஷூட்டு நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ நான் சரி ஓகே, நம்மளும் ஆர்வம் திருநெல்வேலிலேருந்து போயிருக்கோம்னா அண்ணனை பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு அங்கே agaram foundation போனோம். அங்கே போகும்போது கேமரா வந்தோடனே அங்கே ஹாப்பி நியூ இயர் அப்படின்ட்டு சொல்லிட்டு போனாங்க. ஓகே ரைட், எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. ரெண்டாவது தடவை உள்ளே போயிட்டு வரும்போது இன்னும் கிளம்பலையா அப்படின்னு.
ஆமாம், அது யார் தப்பு? உங்க தப்பு தானே.
ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அங்கே உள்ள எல்லோரும், அங்கே அமைப்பாளர் இருந்தாங்க, ராஜாலாம் இருந்தாங்க, எல்லோரும் ஹரி எல்லோரும் பேசிகிட்டு இருக்கும்போது நைட் ஆகிட்டு 10 மணிக்கு டைம். திருநெல்வேலிலேருந்து இவ்வளோ தூரம் லாங்கில் வந்திருக்கீங்க, என்ன ஏன் இதுக்கு நான் தான் வர்றோம்ல, வரும்போது பார்த்துக்கலாம்ல, எதுக்கு தேவையில்லாம இவ்வளோ தூரம் அலையிறீங்க அப்படிங்கிற ஒரு கோபம் கண்டிப்பாக அவருக்கு இருந்தது. நம்மளோட சேஃப்டி அவர் கண்டிப்பாக அந்த சுயரூபத்தில் ரசிகர்களுக்குள்ள சேஃப்டி தான் அவர் முதல்ல அவர் பார்க்குறாரு.
ஒரு அண்ணனா வந்து அந்த இதை யோசித்து பார்க்காங்க.
அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. பைக்கில் யாராவது ஸ்பீடாக வராங்களா அவங்கள எல்லாத்தையும் கண்டிப்பாக திட்டினாரு. யாருக்கு உங்கள் நல்லது தானே திட்டுறாரு. கோவம் வரதாங்க செய்யும் யாருக்குனாலும். அதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. பொதுமக்கள் அவருக்கு ஒரு ஹைரான்ட்டு இருக்கிறாரு. அப்படிங்கும்போது கொஞ்சம் வேறு லெவலில் மீம்ஸ் போடணுங்கிற ரீசனுக்காக போட்டு வைரல் ஆக்கி விட்றாங்க.
<laughs> இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு கேள்வி வந்து கேட்கலான்னு நினைக்கிறேன். சூர்யா அவர்கள் வந்து அதிகமாக வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றத வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்ற விஷயம் வந்து நம்ம எல்லா இடத்துலையும் கேட்டு தெரிஞ்சிருக்கோம். சூர்யா அவர்கள் வந்து அதிகமாக வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுற ஒரு நபர் அப்படின்னு. அந்த விஷயம் எப்படி?
எங்களை என்றைக்குமே தம்பிகள் தான் கூப்பிடுவார்.
தம்பியா? அப்போ நடிகர்கள் வட்டாரத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்களா?
நடிகர் வட்டாரத்தில் அவங்க கண்டிப்பாக அவங்களுக்குன்னு ஒரு நேம் இருக்குது, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. எங்களுக்கு நாங்கள் என்றைக்குமே அண்ணனின் தம்பிகள் தான்.
இப்போது இந்த ஒரு கேள்வி வந்து எல்லா ரசிகர்கள்ட்ட இருக்கோ இல்லையோ, தளபதி ரசிகர்கள்ட்ட இருக்குது. அடுத்த சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து சூர்யா அவர்களுக்கு வந்து இந்த ஒரு பட்டம் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா வந்து உங்களுக்கு எந்த ஒரு பட்டம் அண்ணனுக்கு வந்து யோசித்து வச்சுருக்கீங்க?
எங்களுக்கு எப்போவுமே சூர்யா அண்ணனா இருந்தாலே போதும்.
அண்ணனாக இருந்தாலே போதும்.
அண்ணனாக இருந்தாலே போதும், எங்களுக்கு சந்தோஷம்தான். நாங்கள் வந்து எந்த பட்டத்துக்கும் ஆசைப்படவில்லை. அதனால் நாங்கள் இப்போவும் இருந்துட்டு போகிறோம். நற்பணி நாயகனாகவே இருந்துட்டு போயிடுறோம்.
அப்படியே இருந்துருவீங்க. அகரம் ஃபவுண்டேஷனுடைய
எங்கள் ட்ராக் வேறங்க, நாங்கள் வேறு ட்ராக்லேயே போயிருக்கோம். நாங்கள் அந்த ட்ராக்கில் வரல.
ஏங்க ட்ராக் விடாதீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஒரு சமூக பணியிலேயே கடைசி வரைக்கும் போயிடுவோம்.
நாங்கள் அப்படியே போயிருக்கோம். நாங்கள் உங்கள் ட்ராக்லேயே வரல.
எல்லா நடிகர்களையும் வந்து நம்ம வெற்றி நாயகனாக வந்து பார்க்கவே முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு தோல்விகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்றது வந்து ஒன்று இருந்திருக்கும்.
கண்டிப்பாக
அப்படி வந்து அண்ணனுடைய திரைப்படங்கள் வந்து ஃப்ளாப் ஆகும்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது?
எங்கள் அண்ணன் திரைப்படத்தை நாங்கள் என்றைக்கு நாங்கள் ஃப்ளாப்பாக நாங்கள் விட மாட்டோம். எங்களுக்கு வந்து என்றைக்குமே எங்கள் அண்ணன் படம் நல்லா தான் இருக்கும். ஃப்ளாப்புங்கிறது ஒரு வருஷம் மனசை பொறுத்து தான் இருக்குது. எந்த ஒரு நடிகருக்கும் ஸ்டெடியான நிலை இருக்க வாய்ப்பில்லை. நாங்கள் ஏறி வரும்போது ஒரு சில நடிகருக்கு தாழ்வு இருந்துச்சு. அந்த நேரம் நாங்கள் வந்து நான் எங்களை நினச்சி தான் கொண்டாட முடியும். அடுத்தவங்க வந்து தாழ்த்தி என்றைக்கும் நாங்கள் கொண்டாட கிடையாது.
செல்ஃபி அப்படின்னாலே வந்து சூர்யா அவர்களுடைய தந்தை சிவகுமார் அவர்கள் தான் ஞாபகம் வராங்க. செல்ஃபி எடுத்த இளைஞருடைய மொபைலை வந்து என் கண்ணு கூசிச்சின்னு தட்டி விட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. உங்களுடைய ஒரு தனிப்பட்ட நபராக வந்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு ஒரு சின்ன கேள்வி. இப்போ நீங்கள் ரோட்டில் நீங்கள் போகிறீங்க, போகும்போது அண்ணா நான் உங்களை இதில் பார்த்தேன், இங்கே பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது ஓகே, உங்கள் பின்னாலேயே வந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு சில இது வரதான் செய்யும். எல்லாருக்கும் கோவம் வரதாங்க செய்யும். கோவம் வராதுன்னு கிடையாது. அது வந்து தன்னை மீறி அவங்க போகும்போது தான் ஒரு சிலது வெளியே வருது. அந்த நேரத்தில் வந்து அவங்க தட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணாருங்கிறத யாருமே நீங்கள் பார்க்கலையே. ஒரு இடத்துல ரிப்பன் கட் பண்ணுறாங்க, அந்த இடத்துல ஃபோனை கொண்டு இப்படி நீட்டிகிட்டு இருந்தால் எல்லாருக்கும் கோவம் வரதானே செய்யும்.
அந்த கோவத்தை அந்த இடத்துல பொதுவாக வெளிப்படுத்திட்டாங்க. அதை நீங்கள் எல்லோரும் வைரலாக்கிட்டீங்க.
அது வந்து பார்க்கக்கூடிய பார்வையில தான் அந்த ஒரு சம்பவம் வந்து.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. ஏன்னா இப்போ நான் அண்ணா உங்களை பார்க்கணும், ஒரு ஃபோட்டோ எடுப்போம் அப்படி சொல்லி எடுக்கிறது வேறு. எதுவுமே இல்லாமல் நேராக முன்னால் போய் கேமரா நீட்டிட்டு நம்ம வந்த காரியம் தடைப்படும். கண்டிப்பாக அந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கோன்னே தெரியாமல் போயிடக்கூடாது. அது ஒரு நிகழ்ச்சிகள் தான். கோபங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் ஒரு பொதுவாக ஒரு நடிகர் வந்து எங்கள் அண்ணன் மட்டும் இல்லை, தந்தை மட்டும் இல்லை, சிவகுமார் சார் மட்டும் இல்லை, எந்த நடிகராக இருந்தாலும் அவங்க பர்மிஷன் இல்லாமல் தயவுசெய்து நீங்கள் போய் ஃபோட்டோ எடுக்காதீங்க. அது வந்து அவங்களுக்கும் சரி, அவங்களோட சரௌண்டிங்கும் சரி, எல்லாம் கண்டிப்பாக அந்த நிகழ்வுகள் பாதிக்க தான் செய்யும்.
திருநெல்வேலி மாவட்ட சூர்யா நற்பணி மன்றம் அப்படின்ற மன்றம் வந்து வேற எந்தெந்த நடிகர்களுடைய நற்பணி மன்றங்களுடன் இணைந்து வந்து செயல்பட்டு வரீங்கப்பா?
அதாவது எங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு காமன் இந்த ரசிகர்கள் தான் அப்படின்னு கிடையாது. நாங்கள் எல்லா ஃபேன்ஸுக்கும் இப்போ சப்போஸ் அஜித் ரசிகர்களுக்கும் சூர்யா பிடிக்கும், சூர்யா ரசிகர்களுக்கு அஜித் பிடிக்கும். நிறைய பேர் அப்படி காமனாக இருக்காங்க. எங்களுக்கு சூர்யா அண்ணா பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது அவங்க பண்ணும்போது நாங்களும் கூட சேர்ந்து பண்ணுவோம். சப்போஸ் அவங்க நமக்கு ஐடியாஸ் கேட்டாங்கன்னா அவங்க கொடுப்பாங்க, அவங்க ஐடியாஸ் கேட்கும்போது நம்ம கொடுப்போம். எதுக்கு தேவையில்லாம பிரித்து பார்க்குறீங்க? நற்பணி தானே, நற்பணி தானே, எல்லாம் பண்ணுவோமே, நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோமே.
எல்லாருமே நற்பணி தானே, நற்பணியா பண்ணுவோம் அப்படின்றீங்க. சரிங்க. இப்போ திருநெல்வேலி மாவட்ட சூர்யா ரசிகர் மன்ற தலைவராக வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க இறுதியா?
இந்த கொரோனா காலத்தில் எல்லோரும் தனிமையாக இருங்க. உங்களோட சமூக விலகி நீங்கள் இருங்க. உங்களோட சேஃப்டி பார்த்து மாஸ்க் கண்டிப்பாக அணிஞ்சு நீங்கள் வெளியே போங்க. அண்ட் then உங்களால் முடிஞ்சது பொதுமக்களுக்கு நீங்கள் செய்யுங்க. உங்கள் தெருவுக்கு நீங்கள் எல்லாருக்கும் பண்ண வேண்டாம், உங்கள் பக்கத்தில் வீட்டுக்குள்ள நீங்கள் பண்ணுங்கள். அது ஒரு நற்செய்தி தான். சரி, நற்செயல் தான். தென் உங்களால் முடிந்தவர்கள் ஒரு குழந்தையை படிக்க வைங்க. இது போதும் எங்களுக்கு. அவங்க உங்கள் பேர் கண்டிப்பாக சொல்லுவாங்க, உங்கள் தலைமுறைக்கு உங்கள் பெயர் நிற்கும். திருநெல்வேலி சூர்யா அனைத்து நற்பணி மன்றம் சார்பாக எங்கள் அண்ணன் சூர்யா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
நிச்சயமாக நேயர்களே, பல மாணவர்களுடைய வாழ்க்கையில் வந்து agaram foundation வந்து விளக்கேற்றியது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமா வந்து சூர்யா ரசிகர் மன்ற ரசிகர்கள் அனைவரும் வந்து நினச்சிட்டு இருந்தாலும் தமிழராக வந்து நாம் எல்லாருமே வந்து பெருமைப்படக்கூடிய விஷயம் அது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தமிழ் நடிகர், தமிழ் இனத்தை சார்ந்தவர் வந்து இவ்வளோ ஒரு உதவிகள் செய்யும் பொழுது வந்து அவரை பாராட்டணும். இருந்தாலும் கூட அவங்க வந்து வெளியே தெரியாமல் செய்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிராஜ் மற்றும் கேமராமேன் மோகன். நன்றி. கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், சூர்யா அண்ணன் அவர்களுக்கு வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் எங்கள் சார்பாகவும் எங்கள் மயூரி தொலைக்காட்சியின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Taki.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.